Sivan Hindu சமயத்தில் பரமசிவனாக திகழ்பவர். மூவரில் ஒருவராக திரிமூர்த்திகளில் ஒன்றான மகாதேவன் உலகத்தை அழிக்கும் கடமையை வகிப்பவர். அவரை பிரமம் எனவும் பசுபதி எனவும் அழைக்கின்றனர். சிவன் என்ற பெயரே சுத்தமும் அமைதியும் காட்டுகிறது. அவருடைய வரலாறு ஒரு பக்கம் புராணங்களால் நிரம்பிய ஆன்மீக பாதையாகவும், மறுபக்கம் உணர்வியல் சார்ந்த தத்துவங்களால் நிரம்பிய ஞான பாதையாகவும் அமைந்துள்ளது. சிவபுராணம், லிங்க புராணம், ஸ்கந்த புராணம் மற்றும் வாமன புராணம் போன்றவற்றில் சிவபெருமானின் வாழ்க்கை மற்றும் லீலைகள் மிக விரிவாக விவரிக்கப்படுகின்றன. சிவபெருமான் தானே அனைத்தையும் தானாகவே தோற்றுவித்து, தானாகவே நிலைத்து, தானாகவே அழித்து, மறுபடியும் தோற்றுவிக்கிற சக்தியாக நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறார். அவரது கையில் அமர்ந்துள்ள திரிசூலம் திரிதேசங்களையும் காலங்களையும் அடக்கக்கூடிய சக்தியின் சின்னமாகும். அவரது திருமுடியில் கங்கையை தாங்கி உலகத்திற்கு நீரின் புனிதத்தன்மையை வழங்குகிறார். அவர் தரிசிக்கப்படும் வடிவமான நடராஜர் சபையிலே நடனமாடும் தெய்வீக ஆட்டக்காட்சி. இந்த நடனம் உலகின் படைப்பு, நிலை, அழிவு, மறுபிறவி மற்றும் அருளின் ஐந்து பெரும் செயல்களை குறிக்கின்றது. சிவனுடன் இருக்கும் பார்வதி தேவியும் சக்தியின் வடிவமாக இருந்தாலும் ஞானத்தின் சாரம், அன்பின் உன்னத வடிவம் சிவனாகவே விளங்குகின்றார். கைலாய மலையில் வீற்றிருக்கும் சிவன் வெண்ணிற பசுத்தோலை போர்த்திருப்பவராகவும், கழுத்தில் நாகத்தை சூடிக்கொண்டவராகவும், தலைமேல் சந்திரனை அலங்காரமாக வைத்திருப்பவராகவும் காட்சியளிக்கிறார். பசுபதிநாதர் என அழைக்கப்படும் சிவன் உயிர்கள் அனைத்தையும் தனது பாசத்தால் கட்டி வைத்திருப்பவர். ஆனால் அதே நேரத்தில் அவை மோகத்திலிருந்து விடுபடவும் வழிகாட்டுபவர். சிவபெருமானின் வழிபாடு வேத காலத்திலிருந்தே பாரம்பரியமாக நிலவுகிறது. இந்த வழிபாட்டில் லிங்கம் முக்கியமான சின்னமாக விளங்குகிறது. சிவலிங்கம் என்பது உயிரின் ஆதாரத்தை குறிக்கும் சாட்சாத்காரமான உருவமேயாகும். இந்தியாவின் தொலைநோக்கான பகுதிகளிலிருந்து தமிழ்நாடு வரை பரவியுள்ள கோவில்களில் சிவனின் பெருமை பளிச்சென்று தெரிகிறது. காஷி விஸ்வநாதர், ராமேஸ்வரம், சோம்நாத், திருவண்ணாமலை, சந்திரமௌலீஸ்வரர், பிரியவிநாயகர், ஏகாம்பரேஸ்வரர், சபரிமலை என அநேக திருத்தலங்களில் சிவபெருமான் வேறு வேறு வடிவங்களில் மக்களால் பக்தியுடன் வழிபடப்படுகிறார். தஞ்சாவூர் பெரிய கோவில், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுந்தரேசுவரர் எனும் வடிவம். All these are architectural and spiritual landmarks rooted in Shaivism. சிவபெருமானை நம்பும் சைவ நம்பியர்கள் அன்பும் பக்தியும் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்து பலவித நைவேத்தியங்கள் செய்து வழிபடுகின்றனர். சிவன் ஆடாதவர்கள் நடமாட வைக்கும் ஆதி நடராஜர், சொல்லாதவர்களை பேச வைக்கும் பஞ்சாட்சர மந்திரத்தின் அதிசய சக்தி நமசிவாய்.
இந்த ஐந்தெழுத்து மந்திரம்தான் அவரது முழு பாரம்பரியத்தையும் எடுத்துரைக்கும் மந்திரமாகவும் காணப்படுகிறது. சிவனின் பக்தர்களில் நாயன்மார்கள் எனப்படும் அறுபத்தி மூணு பேர் குறிப்பிடத்தக்கவர்கள். அவர்களில் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என பலரும் சிவபெருமானின் தத்துவத்தை தமிழில் பாடி மக்களுக்குள் பரப்பினர். இது சிவபக்தி இலக்கிய வளர்ச்சிக்கு பெரும் காரணமாக அமைந்தது. சிவபெருமானின் திருவிளையாடல்கள் காஞ்சிபுரம் முதல் திருநெல்வேலி வரையிலான பல திருத்தலங்களில் நிகழ்ந்தவை. திருவிளையாடல் புராணம் இவரது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை விவரிக்கின்றது. சிதம்பரம் கோவிலில் சிவன் நடனமாடும் தில்லை சபை விஞ்ஞானத்தின் கூடாரமாகவும் கருதப்படுகிறது. அங்கு சிதம்பர ரகசியம் எனும் ஆழ்ந்த ஆன்மீக தத்துவம் சொல்லப்படுகின்றது. அதாவது இறைவன் உருவமற்றவன் என்பதையும் உள் உணர்வின் வாயிலாகவே அவரை உணர முடியும் என்பதையும் வெளிக்கொணர்கிறது. பௌத்தம், சமணம், சாக்தம் போன்ற பிற சமயங்களுக்கும் மேலாக தமிழில் வளர்ந்த சைவ மரபுகள் தமிழனின் ஆன்மீக கலாச்சாரத்தையும் வாழ்வியலையும் மேம்படுத்தின. திருவாசகம், தேவாரம் போன்ற புனித நூல்கள் தமிழ்ச் சைவத்தின் உயரிய உச்சங்களை எடுத்துச் சொல்கின்றன. திருவாசகத்திற்கு ஒன்றும் அறியேன் சிவனென்று உரைக்கின்றேன் எனும் வரிகள் பக்தியின் உணர்வை மிகச் சிறப்பாக வெளிப்படுத்துகின்றன. நம்மாழ்வார்கள், அற்புத ராசாளிகள், நந்தி தீர்த்த கதைகள், சிவபெருமானின் பார்வதியுடன் அமர்ந்த திருமண நிகழ்ச்சி, all these divine legends deepen the spiritual tapestry of Shaivism. காலத்தால் அழியாத இவரது பெருமை இன்று வரை கோவில்களில் தினசரி நடைபெறும் பஜனை, பூஜை, அபிஷேக வழிபாடுகள், மகா சிவராத்திரி கொண்டாட்டங்கள், திருமுறைகள், ருத்ர பாஷ்யங்கள் ஆகியவை மூலம் தொடர்ந்து நிலைத்திருக்கின்றன. ஒரு பக்தனின் இதயத்தில் சிவன் வாழ்கிறார் என்பதே சைவத்தின் உயிரான உண்மை. அருளும் அழிப்பும் ஞானமும் அமைதியும் பரிபூரணத்துவமும் ஆகிய அனைத்தையும் ஒரே வடிவில் காட்டும் தெய்வீக சக்தி அதுதான் சிவபெருமான்.